1 லிட்டர் ரசாயனத்தை பயன்படுத்தி 500 லிட்டர் வந்து பாலை வந்து தயாரிச்சிருக்காரு ஒரு நபர். ஸோ அவரை குறித்தான தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது அந்த மோசடி செய்த நபர் யாரு, எங்க மோசடி செய்தாங்க, எத்தனை வருட காலமாக இவர் வந்து அந்த பால் உற்பத்தியில ஈடுபட்டாரு, எத்தனை வருட காலமாக மக்கள் இதை வாங்கி பயன்படுத்தி இருந்தாங்க அப்படின்ற முழு தகவலை நாம தெரிஞ்சது முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்ப தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். 1 லிட்டர் ரசாயனத்தை பயன்படுத்தி 500 லிட்டர் பாலை ஒரு மனுஷன் தயாரிச்சிருக்கான். தயாரிச்சு மக்களுக்கு கொடுத்திருக்கான். மக்கள் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த பேரதிர்ச்சி சம்பவம் இந்த உலகத்துல எங்க நடந்துச்சு, எந்த நாட்டில் நடந்துச்சு, எந்த மாநிலத்தில் நடந்துச்சுன்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். மக்கள் அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பால் தான். பால்ல வந்து இன்றியமையாத பல ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இது முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு பானம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இயற்கையா கிடைக்கக்கூடிய பால். இந்த பால் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாகவே பால்ல வந்து யாருமே வந்து எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க வீட்டுல கூட பாட்டி காலத்துல, எங்க தாத்தா, எங்க அப்பா, அம்மா எல்லா காலத்துலயும் பாத்தீங்கன்னா பாலை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது, பாலை வந்து சிந்தக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. கறந்த பால் கீழே சிந்த கூட கூடாது அப்படிலாம் வந்து பாலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பால் வந்து ரொம்ப புனிதமான ஒரு விஷயமா பார்க்கப்படும் இந்தியாவுல. அதாவது நம்ம இந்திய நாட்டுல உத்தரப்பிரதேசம் மாநிலம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தவறு செஞ்சிருக்காங்க. அதாவது 1 லிட்டர் ரசாயனத்தை ஒரு மனுஷன் பயன்படுத்தி 500 லிட்டர் பாலை வந்து உற்பத்தி பண்ணியிருக்காரு. ஸோ இது எப்படி பண்ணாரு, இந்த விஷயத்த வந்து எத்தனை ஆண்டு காலமாக அவர் பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா 20 ஆண்டு காலமாக இந்த விஷயத்தை அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு பால் பூத்து, அதாவது நம்ம ஊர்ல பால் பண்ண வச்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பால் பண்ணையை வச்சு அந்த பண்ணை மூலயமா பாலை வந்து விநியோகம் செஞ்சு, அதாவது இந்த ரசாயனத்தை பயன்படுத்தி கெமிக்கல் பாலை உற்பத்தி பண்ணி அந்த பாலை 20 வருஷமா வியாபாரமும் பண்ணி மக்களும் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி பயன்படுத்தி மக்கள் வந்து எவ்வளவு பிரச்சனை அவங்களுக்கு வந்து யோசிச்சு பாருங்க. ஸோ இத நாளடைவுல வந்து மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் விசாரிச்சு பார்க்கும்போது உத்தரப்பிரதேச கவர்மெண்டே போயிட்டு அந்த உணவுத்துறை வந்து போயிட்டு அவங்கள பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி பார்த்தா 1 லிட்டர் கெமிக்கலை பயன்படுத்தி ரசாயனத்தை பயன்படுத்தி 500 லிட்டர் பாலை தயாரிக்கிறேன் அப்படின்ற விஷயத்த பகிரங்கமா போட்டு உடைச்சிருக்காரு. ஸோ இத்தனை ஆண்டு காலமாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலை வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய வரைக்கும் இந்த ரசாயனம் கலந்த கெமிக்கலை, பாலே கிடையாது, 1% கூட அதுல பாலே கிடையாது, முழுக்க முழுக்க கெமிக்கல் சம்பந்தமான இந்த விஷயத்தை வாங்கி பயன்படுத்தி எல்லாத்தையும் போலியான ஒரு விஷயத்தை உருவாக்கி பாலை தயாரிச்சிருக்காரு. இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய புலந்த்ஷாஹரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அஜய் அகர்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா அகர்வால் ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவருடைய பேரை நிறுவி இந்த பேரு நிறுவனம் மூலியமா இந்த நிறுவனத்தை வந்து நிறுவியிருக்காரு. இதன் மூலியமா தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல பால் பூத்தெல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது மாதிரி இந்த பால் நிறுவனம் அகர்வால் ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பால் நிறுவனத்துல எங்களுக்கு பால் கொடுக்கலாம், இல்ல நாங்க வந்து பால் விநியோகம் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1 லிட்டர் கெமிக்கலா அந்த 1 லிட்டர் ரசாயனத்தை பயன்படுத்தினா 500 லிட்டர் வந்து பால் கிடைக்குது விஷயமா பார்க்கப்படுது. அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல வந்து ரசாயனத்தை கொண்டு செயற்கை பால் தயாரிக்கிறாரு. அதுக்கு என்னென்ன விஷயம்லாம் கேட்டா அதுக்கு சுவை, மனம், அதாவது அந்த பால்ல இருக்கக்கூடிய சுவை கிடைக்கிறதுக்காக ஒரு பொருளை ஆட் பண்றாரு. அதுல இருக்கக்கூடிய மனம், அந்த பால் வந்து ஸ்மெல் வரும் இல்லைங்களா, இயற்கையான பால் எப்படி இருக்குமோ அது போல உருவாக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அந்த ரசாயனத்துல மிக்ஸ் பண்றாரு. ஸோ இவர் சேர்க்கக்கூடிய எல்லா மூலப்பொருட்களும் சேர்த்ததுக்கு பிறகு அந்த பால் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அந்த கெமிக்கல் பால் போல இருக்கக்கூடிய அந்த கெமிக்கலும் ஒரிஜினல் பாலையும் நாம ஒன்னா வச்சு பார்த்தோம்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு எந்த விதமான மாற்றமும் தெரியல, எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்க போன, அதாவது அந்த ஆராய்ச்சியாளர்கள் அங்க அவங்கள கண்டுபிடிக்க போனாங்க இல்லைங்களா, அவங்களே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அந்த அளவுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் இவர் பண்ணியிருக்காரு. ஸோ இங்க அவர் வந்து பால் மட்டும் சேல்ஸ் பண்ணல, அந்த பால் போலவே பன்னீர் வந்து பால் பூத்தெல்லாம் விற்பாங்க. ஸோ அதே போல பன்னீரும் அவர் சேல்ஸ் பண்ணியிருக்காரு. மொத்தமா அவர்கிட்ட வந்து என்னென்ன பொருட்கள்லாம் வந்து அவரோட ஆலையில வந்து எடுத்தாங்கன்னு நம்ம லிஸ்ட் பார்ப்போம். அதுல காஸ்டிக் பொட்டாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்கு, மோர் பவுடர், சார்பிடல், பால் பெர்மிட் பவுடர் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட சோயா கொழுப்பு. ஸோ பால்ல வந்து கொழுப்பு சத்து இருக்கணும் இல்லைங்களா? ஸோ இதுக்காக அவருக்கு சோயா கொழுப்பு, இது மாதிரி பால்ல என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கோ, என்னெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் இருக்கோ, இந்த எல்லா ஊட்டச்சத்துக்களையும் போலியான ரசாயனம் கெமிக்கல் மூலியமா அந்த ஊட்டச்சத்துக்களை அந்த கெமிக்கலை ஆட் பண்றாரு. இப்படி ஆட் பண்ணி தான் அந்த மனுஷன் 1 லிட்டர் அந்த கெமிக்கலை பயன்படுத்தி 500 லிட்டர் பாலை வந்து தயாரிக்கிறாரு. இந்த பாலை 20 ஆண்டு காலமாக அங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய Food Safety Standard Authority of India அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது FSSAI அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா அவரை போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அதிர்ச்சி மூட்ட தகவலை பார்க்கும்போது, படிக்கும்போது உண்மையாவே எனக்கு பேர் அதிர்ச்சியா இருந்தது. உண்மையாவே நாம வாங்கி பயன்படுத்தக்கூடிய பால்லாம் உண்மையான பாலா அப்படின்ற ஒரு சந்தேகமே வந்துச்சு. ஏன்னா 1 லிட்டர் கெமிக்கல்ல 1 லிட்டர் ஆட் பண்ணி 2 லிட்டர் தயாரிச்சு கூட பரவாயில்லைங்க, 1 லிட்டர் ரசாயனத்தை பயன்படுத்தி 500 லிட்டர் பாலை வந்து ஒரு மனுஷன் தயாரிச்சிருக்கான். 20 வருஷமா இந்த விஷயத்த அவன் பண்ணியிருந்திருக்கான். யாருக்குமே துளி கூட சந்தேகம் வரல. சந்தேகம் வராத விதத்துல அந்த பால் இருந்திருக்கு. பக்கத்துல வச்சு பார்த்தா எந்த வித மாற்றமும் தெரியல. அந்த அதிகாரிகளே, உயர் அதிகாரிகளே சொல்லியிருக்காங்க. அதை ஆய்வு நடத்தின அந்த ஆய்வு செஞ்ச அந்த அதிகாரிகளும் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்கன்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதனால நம்ம பயன்பட அந்த பாலை வந்து சின்ன குழந்தைகளை கூட கொடுத்துருப்பாங்க. இதுக்காக இந்த பதிவை மேற்கொள்ள. ஸோ குழந்தைகளுக்கு கூடிய நம்ம பாலை வந்து பார்த்தீங்கன்னா நாம அனாவசியமா வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதிவு நாங்க மேக் பண்ணோம். ஸோ இதன் மூலியமா இவர்கிட்ட இருந்து பால் வாங்கின, அதாவது பால் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ பல்கா எடுத்திருப்பாங்க. அந்த பல்கா எடுத்து அது சில்லறை வியாபாரமும் நடந்திருக்கும். ஸோ நிறைய மக்கள் தான் அங்கே சாப்பிட்டுருப்பாங்க. ஸோ இந்த பாலை வந்து யாராருக்கெல்லாம் விநியோகம் பண்ணாங்க, யாரெல்லாம் வாங்கி பயன்படுத்தினாங்க, மேக்சிமம் எந்த அளவுக்கு கண்டுபிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சு அவங்கள பரிசோதிச்சு பார்க்கணும். இவர் பயன்படுத்தின இந்த ரசாயனத்தால அது 20 ஆண்டு காலமாக தொடர்ச்சியா ஒரு ஃபேமிலி வாங்கி பயன்படுத்தி இருக்காங்கன்னு சொன்னா அவங்க உடம்புல எதனா பிரச்சனை இருக்கா, ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்திருக்கா அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிக்கணுன்றதுக்காக பாத்தீங்கன்னா இந்த FSSI சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இவங்க வந்து அதிகாரிகளை வந்து பரிசோதிக்கிறாங்க, அந்த விஷயத்த வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இப்படி தனிப்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சுயநலத்துக்காக, அவருடைய சுய லாபத்திற்காக, அவங்களுடைய குடும்ப வருமானத்திற்காக, அவங்க குடும்ப பணக்கார ஆகணும், மென்மேலும் வளர்ச்சி அடையணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்க அந்த உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை சேர்ந்த, அந்த மாவட்டத்தை சுற்றி உள்ள கிராமப்புறத்தை சேர்ந்த மக்கள் வந்து யாரு பாதிப்பாலும் பரவாயில்லன்னு இந்த மனுஷன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த அதிர்ச்சி மூட தகவலை கேள்விப்பட்டதும் கண்டிப்பா இந்த விஷயத்த உங்க எல்லாருக்கும் சொல்லணுன்றதுக்காக தான் பதிவு நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு மோசமா நடந்துக்க முடியுமா அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு பாத்தீங்கன்னா இந்த அகர்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனி நபர் தான். ஸோ அந்த தனிப்பட்ட நபரோட வருமானத்துக்காக ஒரு போலியான பாலையை உற்பத்தி செஞ்சு 20 ஆண்டு காலமாக மக்களை ஏமாற்றி வாழ்ந்திருக்காரு என்ற தகவலை வந்து அதிர்ச்சி மூட்ட தகவலை உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறத பதிவு நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த போலியான விஷயத்தை உருவாக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் நமக்கு தெரியும். நமக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னா உடனே நம்ம அருகில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கோ இல்ல உணவு கட்டுப்பாட்டு துறைக்கோ யாருக்கோ அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்களோ எடுக்கலையோ இன்னைக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. மீடியா அப்படின்ற ஒரு விஷயத்துல நாம சொன்னாலே போதும், அது கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கக்கூடிய விதத்துல அவங்க எடுத்து போய் சேர்த்துருவாங்க. ஸோ இவங்க கிட்ட எல்லாம் போனா கூட, நம்ம மீடியா கிட்ட போனா கூட போதும், மீடியா அந்த விஷயத்தை பெருசாக்கி கண்டிப்பா இதை உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடுவாங்க. ஸோ கண்டிப்பா இதனால பல பேர் பயனடைய முடியும். 20 ஆண்டு காலமா ஏமாத்தி இருக்கக்கூடிய இவரை மாட்டினதும் இந்த மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தாலதான். கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கும்போது உங்க அருகாமையில இது மாதிரி போலியான தவறுதலான எந்த விஷயங்கள் நடந்தாலும் நீங்க வெளிப்படையா சொல்லணும், வெளி உலகத்துக்கு நாம காண்பிக்கணுன்றதுக்காக தான் பதிவு நாங்க மேக் பண்ணோம். கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரு விழிப்புணர்வை நீங்க ஏற்பட்டிருக்கோம். நீங்க விழிப்புணர்வு ஏற்பட்டா போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி விழிப்புணர்வு ஏற்படணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த பதிவு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.